ஒரு வெள்ளை நண்பர் ஒரு ஆள் என்னட்ட கேட்டார், இந்தியாவையும் சீனாவையும் பிரிக்கிற வீதி எதுன்னு சொல்லி கேட்டார். அதனால புது வீதியா புது கேள்வியாக இருக்குதுன்னு சொல்லி போட்டு நான் தெரியலையேன்னு சொன்னேன். அவர் சொன்னார் மார்க்கம் வீதி என்று. அந்த பகுதி இப்போ தான் நினைவு வருது. நான் மார்க்கம் வீதியால் நடந்து போயிட்டு இருக்க மக்களை. அது என்னென்னு சொல்லி சொன்னால் அவர்கிட்ட விவரத்தை கேட்க அவர் சொன்னார், ஒரு பக்கம் இந்த பக்கம் சீன மக்கள் அதிகமாம், மற்ற பக்கம் மார்க்கம் வீதிக்கு மற்ற பக்கம் மார்க்கத்தில் இந்திய குடிமக்கள், அவரை தமிழர்களை எல்லாரையும் சேர்த்து தான் இந்தியன்ஸ்ன்னு சொல்கிறேன், அப்போ அதிகமாம்னு சொல்லி சொன்னார். இன்றைக்கு என்னென்னு சொல்லி சொன்னால் ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேன், காணொலி ஒன்று. ஒரு முதியவர் ஒரு ஆள் ஏதோ பேசி கொண்டிருக்கிறார், ஒரு பொது பூங்காவில், பப்ளிக் பார்க்கில் பேசிகிட்டு இருக்கிறார். அங்கே ஒரு தம்பி, ஒரு கருப்பின தம்பி ஒரு ஆள், ஒரு பதின்ம வயதினர் அல்லது ஒரு 20 வயதினர், டீனேஜ் பொடியனர் தான் வாரார். வந்து அவர் சொல்கிறார், இப்போ எத்தனை மணி தெரியுமாண்டா அவர்கிட்ட கேட்குறார். அவர் உடனே மணியை பார்த்து போட்டு சொல்கிறார், 49ன்னு சொல்கிறார், 49ன்னு சொல்கிறார். அப்போ அது எத்தனை 8:49 அல்லது பின்னேரம் 5:49 தெரியல. நான் பார்க்க டே லைட்டாக இருக்குது, அதாவது சூரியன் இருக்கிற நேரம், இரவு லேட்டாக எல்லாம் ஆகல. அப்போ இருக்கிறார், இது உனக்கு என்ன பெருசாக சத்தம் போடுற, லவுடாக இருக்கிற, உனக்கு தெரியலையா, ஏன் இந்த நேரத்தில் இதன்ற, கொஞ்சம் சத்தத்தை குறைக்க சொல்லி சொல்கிறார். எல்லாரும் நாங்கள் உடற்பயிற்சி செய்கிறோம்னு சொல்லி ஒரு ரூட்டாக சொல்கிறார், ஒரு ஆதங்கத்தோட ஏதோ தண்டை நாடு மாதிரியோ அல்லது ஒரு இதை சொல்லி சொல்கிறார், வெறி கொண்டு ஒரு இதாக சொல்கிறார். இப்போ மக்கள் என்னென்றால், இந்த நாங்கள் வந்து தமிழ் சமுதாயத்தில் மட்டுமில்லை, ஒரு வயதுக்கு அல்லது அனுபவத்துக்கு மதிப்பு கொடுக்கணும். மற்றாக்களோட பேசும்போது நாங்கள் எங்களுக்கான அந்த இதொன்று இருக்குல்ல, மரியாதை கொடுத்து மரியாதை வாங்கணும்னு சொல்லிடணும். இப்போ இதே இடத்துலையே ஒரு இளமாக்கள் நின்றுருந்தேன்டா பெரிய பிரச்சனை வந்துடும். இங்கே கனடாவில் வந்து பெரிய பிரச்சனை இருக்குது கொஞ்சம் என்னென்னு சொல்லி சொன்னால், சிலர் சொல்லுவீங்க இசைக்கு மொழி இல்லை, இப்போ எல்லாரும் கேட்கலாம்னு. அவையும் கொஞ்சம் கேளுங்க. என் நண்பர் ஒரு ஆள் கொட்டேஜ் வாங்கினவர், இந்த தண்ணிக்கு பக்கத்தில் இருக்கும், எல்லாரும் போய் கோடை காலத்தில் இருந்து இயற்கையை அனுபவிச்சுட்டு வர்றார். அப்போ அதில் வெள்ளைக்காரர் போனால் ஒரு பிரச்சனையும் இல்லை, என்ன பக்கத்தில் பக்கத்தில் இருக்கும், இப்படி இப்படி ஒவ்வொரு நெருக்கமாக. வேறு ஆட்கள் போனோடனே, இந்தியர்களோ வேறு ஆட்கள் அரேபியர்களோ அவைகள் போனோடனே இவர்கிட்ட புக் பண்ணி போயினேன். சரியான ஒரு ஆடம்பர கொட்டேஜ் வச்சுருந்தார். போனோடனே அங்கே பிரச்சனை வரும், சத்தம், லவுட் மியூசிக், லவுடாக நோய்ஸ் என்று தான் சத்தம் வரும். வெள்ளைக்காரன் போனால் பிரச்சனை வர இல்லை. அப்போ ஒரு நாள் இவர் போய் கேட்டிருக்கார் பக்கத்து வீட்டுக்காரன்ட்ட, என்ன இப்படி வேறு ஆட்கள் வந்தோடனே தான் சத்தம் என்று சொல்கிற, நீ சரியான ரேசிஸ்டாக இருக்கிற, இனவாதியாக இருக்கிறேன்னு சொன்னோடனே வெள்ளைக்காரன் அதில் சொல்லியிருக்கணும் இவருக்கு, அவர் மியூசிக் போடைக்கு சத்தமாக தெரியல, அது மொழி விளங்குது அப்படின்னு சொல்லி. அப்போ உனக்கு விளங்கினா அது மியூசிக், உனக்கு விளங்கினா அது மியூசிக், விளங்காட்டிக்கு அது சத்தம். இதுதான் அப்போ இங்கே இருக்கிற பிரச்சனையாக இருக்குது. அதுதான் இந்த தம்பிக்கும் வந்து அவர் என்ன செய்கிறார், போகிறார், வேறாருன்னு சொல்லி தெரியல போல இருக்குது, மொழி புரியலையோ என்னன்னு தெரியல. உங்களோட கருத்துக்களையும் சொல்லுங்க. இந்த உலகம் வந்து எல்லாருக்குமானது தான். அது எல்லா உயிர்களுக்குமானது தான். நான் அடிக்கடி சொல்லியிருப்பேன், ஆகலம் ஆழமாக சொல்ல தேவையில்லை. அன்பு தமிழ் உறவுகளே, வாழ்தலின் இது அந்த வீடியோவும் வந்து நான் போட்டு விட்றேன், பாருங்க, கேளுங்க. வணக்கம்.
முட்டாளாக்கி புலிகளை சர்வதேச போட்டு வச்சு கொண்டு.
Yo. Yo, you see the time? You see the time? What time is it?
49.
So why you so loud? You see people trying to work out, you're being so loud. Could you like keep it down, please?
No.
Keep it down. You're too loud, bro. Come on, shut up. Fuck, bro.